ஹாய் பட்டூஸ், நான் உங்களுக்கு இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். காட்டின் காவலர் சின்னு கிளி. ஒரு அடர்ந்த காட்டில் கிளி, குருவி, மைனா, புறா மற்றும் பல பறவைகள் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. இந்த பறவைகளில் ஒரு சின்ன கிளி இருந்தது. அதன் பெயர் சின்னு. சின்னு சிறியவனாக இருந்தாலும் அவனுக்கு ஆர்வம், சுறுசுறுப்பு, நல்ல மனசு எல்லாம் அதிகம். அந்த காட்டில் ஒரு பெரிய வெள்ளை கொக்கு இருந்தது. அவன் பெயர் வெள்ளன். அவன் பெரியவனாக இருந்ததாலே எப்போதும் பெருமை பேசுவான். வெள்ளன் ஒரு நாள், இந்த காட்டை நான் தான் காப்பாத்துகிறேன், உங்களை மாதிரி சின்ன பறவைகளால் காப்பாற்ற முடியாது என பெருமையாக சொன்னது. உடனே சின்னு சிரித்து கொண்டே, அண்ணா, அளவு முக்கியமில்லை, மனசுதான் முக்கியம் என்று சொன்னது. ஆனால் வெள்ளன் இதையெல்லாம் ஒருபோதும் கேட்க மாட்டான். ஒரு நாள் காட்டு விலங்குகள் அலற ஆரம்பித்தனர். ஒரு வேட்டைக்காரன் வந்திருந்தான். அவன் கையில் வலை, கத்தி, கம்பி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டிருந்தான். அவன் நோக்கம் பறவைகளையும் சிறிய விலங்குகளையும் பிடிக்கணும் என்பதே. பறவைகள் எல்லாம் வெள்ளனை அணுகி, அண்ணா, நீங்க தான் இந்த காட்டின் பெரிய காவலர், வேட்டைக்காரனை தடுக்கணும் என்று சொன்னார்கள். வெள்ளன் தனது பெரிய சிறகுகளை விரித்து வேட்டைக்காரன் மீது பறந்தான். ஆனா வேட்டைக்காரன் கையில் கத்தியை தூக்கி பயமுறுத்தியதும் வெள்ளன் பயந்து ஓடிவிட்டான். பறவைகள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தன. சின்னு அமைதியாக யோசித்தது. சண்டையில் ஓடினால் பயனில்லை, நாம் புத்தியால் தான் ஏதாவது செய்ய வேண்டும் என சின்னு பறவைகள் கூட்டத்துக்கு சொல்லியது. எல்லாரும் என்னோட சேர்ந்து வாங்க என சின்னு சொன்னது. உடனே பறவைகள் ஆச்சரியப்பட்டாலும் சின்னு மீது நம்பிக்கை வைத்தனர். சின்னு வேட்டைக்காரன் எடுத்து வந்த அரிசி தானியங்களை பார்த்தது. உடனே சின்னு, வேட்டைக்காரன் நம்மை வலைகளுக்குள் இழுக்க இங்கு வருவான், ஆனால் நாம் அவனையே சிக்க வைக்கலாம் என யோசித்தது. சின்னு எல்லா பறவைகளுக்கும் வேலை கொடுத்தது. குருவி சத்தம் போட்டு கவனம் திருப்பணும், மைனா ஏமாற்றும் அசைவுகள் செய்யணும், புறா கீழே விழுந்தாற்போல் நடிக்கணும், நெருப்பு குருவி வலை கயிற்றை தளர்த்தணும். அனைவரும் சேர்ந்து வேலைக்கு ஆவலுடன் தயாரானார்கள். வேட்டைக்காரன் வலை போட முயற்சி செய்தான். குருவி சத்தம் போட்டு கவனத்தை திசை திருப்பியது. மைனா பறந்து பறந்து அவன் தலையை தட்டிவிட்டு ஓடியது. அவனுக்கு கோபம் வந்து கவனக்குறைவு வந்தது.
அந்த நேரம் நெருப்புக்குருவி வலைக்கயிற்றை அவிழ்த்து விட்டது. புறா விழுந்தது போல் நடித்தது. வேட்டைக்காரன் இது சரியான நேரமில்லை என்று நினைத்து ஓட, தன் காலில் அவன் போட்ட வலை தானே சிக்கிக் கொண்டு விடுகிறான். அவன் பயந்து போய் ஐயோ என்னை விடுங்க என்று சத்தம் போட்டான். உடனே வேட்டைக்காரன் சத்தத்தை கேட்டு காட்டு காவலர்கள் அவனை பிடித்து அழைத்து சென்றார்கள். பறவைகள் எல்லாம் சின்னுவை சுற்றி கொண்டு, நீதான் எங்களை காப்பாத்தின, அதனால் இனி நீயே நம்ம காட்டின் காவலர் என சொன்னார்கள். வெள்ளன் கொக்கு வெட்கப்பட்டு, நான் பெரியவன், ஆனாலும் துணிச்சலும் புத்தியும் உன்னிடத்தில்தான் இருக்கு சின்னு, என்னை மன்னிச்சிரு என்று சொன்னது. சின்னு சிரித்து கொண்டு, நாம் ஒன்றிணைந்தாலே நம் காட்டை காப்பாற்ற முடியும். குட்டீஸ், அளவு முக்கியமில்லை, தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் இருந்தால் பெரிய பிரச்சனையையும் தீர்க்க முடியும்.